வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நாடு முழுவதும் நீட் தேர்வு சக்ஸஸாக வந்து நடந்திருக்கு. 24 லட்சம் மாணவ மாணவிகள் எக்ஸாமினேஷன் வந்து எழுதியிருக்காங்க. அதில் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மாணவ மாணவிகள் எக்ஸாமினேஷன் எழுதுனதை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இந்த தேர்வு முடிந்த பிறகு செய்தியாளர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கேள்வி கேட்பாங்கல்ல, எப்படி வந்து எக்ஸாம் இருந்துச்சு, நல்லா எழுதுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேர்வு முடிந்த மாணவ மாணவிகள் ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. எல்லாருமே ஈஸியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏகப்பட்ட பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஓரளவு நல்லா ப்ரிப்பேர் பண்ணாலே நிச்சயமாக வந்து கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் சொன்னதை நம்ம பார்க்குறோம். அடுத்து பாலிமர் பார்த்தீங்க அப்படின்னா, நீட் தேர்வை சில பேர் வந்து எதுக்குறாங்க, சில பேர் வந்து கரெக்டுன்னு சொல்கிறாங்களே, உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு அந்த மாணவிகளுடைய மாணவர்களுடைய பெற்றோர்கள்ட்ட கேள்வி கேட்கப்படுது, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து கேள்வி கேட்கப்படுது. அதில் பெரும்பாலும் எல்லாருமே நீட் தேர்வுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நேற்று வெளியான வீடியோக்களை வச்சு நம்மளால ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இதை தான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லியிருக்கேன். தமிழகத்தில் அரசியலுக்காக நீட் தேர்வை எதிர்க்கிறாங்க, தமிழகம் தாண்டி எந்த மாநிலத்திலையும் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பை நம்ம பார்க்க முடியலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நீட்டுக்கு எதிரான போராட்டத்தில் ஒத்துழைப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதினாரு. அதற்கு எந்த மாநில முதலமைச்சர்களும் சரியான ஒரு பதில் வந்து கொடுக்கல, எந்த ஒரு நல்ல ரியாக்ஷனும் கொடுக்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்ப மற்ற மாநில முதலமைச்சர்கள் ஓகே நீட் தேர்வு கரெக்டு தான் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் தொடர்ந்து நீட் தேர்வு குறித்து நீட் தேர்வுக்கு எதிரான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமாக இந்த 7.5% ரிசர்வேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவங்க வந்து நீட் தேர்வில் பாஸ் பண்ணாங்கன்னா 7.5% இடஒதுக்கீடின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜுக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு அப்படின்னா ஜேபி நட்டா. இப்போ பாஜகவுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா இந்த ஐடியாவை வந்து கொடுத்தாரு. அப்ப சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார் ஜேபி நட்டா அவர்கள். என்ன ஐடியா கொடுத்தாரு அப்படின்னா, Tamil Nadu can give reservation to rural students under NEET அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தாரு. அப்ப அதிமுக வந்து மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. அந்த ஐடியாவை தான் 7.5% இடஒதுக்கீடாக கொண்டு வந்தாங்க admk கவர்மெண்ட் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இன்னொரு விஷயம் சொல்றேன், +2 மதிப்பெண் அடிப்படையில் வந்து எழுதினாலும் இந்த 7.5% ரிசர்வேஷன் இருக்குமா அப்படின்னா இருக்காது. நீட் தேர்வு இருக்கிற வரைக்கும் தான் இந்த 7.5% ரிசர்வேஷன். நீட் தேர்வை எடுத்துட்டாங்க அப்படின்னா 7.5% ரிசர்வேஷன் ஆட்டோமேட்டிக்காக வந்து அபாலிஷ் ஆயிரும். அப்படி 7.5% ரிசர்வேஷன் இல்லைன்னா என்ன ஆகுறது? அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மெடிக்கலுக்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால நீட் தேர்வு சமூக நீதிக்கு ஆதரவானது அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கான காரணம் இதுதான். ஸோ நேற்று வந்து வந்த எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸு, அந்த ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்த பெற்றோர்கள்லாம் பெரும்பாலும் எல்லாரும் நீட் தேர்வுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது. நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன், திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய இந்த நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறது இனிமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நீண்ட காலம் வந்து அதை வந்து கொண்டு போக முடியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்க யோசிக்க வந்து ஆரம்பிக்கிறாங்க, எதுக்காக நீட் தேர்வு கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வந்து பேசுகிறாங்க. நேற்று கூட ஒருத்தவங்க வந்து திருக்குறள் மாதிரி ரெண்டு அடியில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நீட் தேர்வை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் கேள்வி எழுப்புறாரு. காசு யாருக்கிட்ட இருக்கோ அவங்க வந்து நீட் தேர்வை எதிர்ப்பாங்க, காசு யார்கிட்டலாம் இல்லையோ அவங்க நீட் தேர்வை ஆதரிப்பாங்க. யார் காசு வச்சிருக்காங்களோ நீட்டை எதிர்ப்பாங்க, யார் காசு இல்லையோ ஏழையா இருக்காங்களோ அவங்க நீட்டை ஆதரிப்பாங்க அப்படின்னு ரெண்டே லைன்ல அழகாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால தான் சொல்றேன், இந்த நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறது இனிமேலாம் வந்து செல்லுபடி ஆகாது. கூடிய விரைவாக நீட்டுக்கு ஆதரவான கோஷங்களை நீட் எதிர்ப்பு யார் எதிர்த்தாங்களோ அவங்களே பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, +2 எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அந்த பர்சன்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக யாராவது நினச்ச மார்க் வந்து கிடைக்கல, இல்லை தேர்ச்சி பெறலை அப்படின்னு சொல்லிட்டு தவறான முடிவை நோக்கி நகர்ந்துட வேண்டாம். ஸோ இப்போ இல்லை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய தேர்வில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் நம்ம வந்து யோசிக்கணும், மாணவர்கள் யோசிக்கணும். ஓகே, இப்போ நம்ம முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரலாம். என்னன்னா, 2023 ஆகஸ்ட் மாதம் நாங்குநேரியில் வந்து ஒரு மோசமான ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம்? ஒரு மாணவனை வீட்டுக்குள்ளே போய் ஸ்கூலில் படிக்கக்கூடிய சக மாணவர்கள் வந்து வெட்டுறானுங்க. எதுக்காக வெட்டுறானுங்க தெரியுமா? ஜாதி பிரச்சனை காரணமாக, ஜாதி மோதல் காரணமாக கொண்டு போய் வீட்டில் போய் வந்து வெட்டுறானுங்க. அந்த மாணவனை வந்து மீட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டலில் தொடர்ந்து சிகிச்சை வந்து எடுக்கிறார் அந்த பையன். நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் போய் வந்து பார்க்குறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, நலம் விசாரிக்கிறாங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அந்த மாணவனை நேரடியாக போய் நலம் விசாரிச்சாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ விஷயம் என்ன தெரியுமா? அந்த மாணவன் பார்த்தீங்கன்னா +2 எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காரு. கையிலெல்லாம் வெட்டுப்பட்டதுனால அவரால் எழுத முடியலை. உதவியாளருக்கு வந்து ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க பார்த்தீங்களா, இவர் சொல்ல சொல்ல அவங்க எழுதுவாங்களே, அப்படி வந்து தேர்வு வந்து எழுதியிருக்காரு அந்த பையன். எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்னா 600க்கு 469 மதிப்பெண் எடுத்து எல்லாத்துலேயும் தேர்ச்சி பெற்றிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. தமிழில் 71 மதிப்பெண், ஆங்கிலத்தில் 93, எக்கானாமிக்ஸில் மட்டும்தான் கம்மி 42, காமர்ஸில் 84, அக்கௌண்டன்சியில் 85, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் 94. டோட்டலாக 469 மதிப்பெண்கள் 600க்கு எடுத்து எல்லாத்துலேயும் தேர்ச்சி பெற்றிருக்காரு. சபாஸ்ரா தம்பி, வாழ்த்துக்கள். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கினாரு. வாக்குறுதி கொடுத்தாரு. என்ன வாக்குறுதி? 500 நாட்களில் 100 வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு வாக்குறுதி மேனிஃபெஸ்டோவில் வந்து சொல்லியிருந்தாரு. எலெக்ஷன் ரிசல்ட்டு ஜூன் 4ஆம் தேதி வரப்போது. கண்டிப்பாக அண்ணாமலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. என்னுடைய விருப்பமும் அதுதான். அண்ணாமலை நிச்சயமாக ஜெயிக்கணும், அண்ணாமலையை தவற விடக்கூடாது கோவை மக்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையும். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் ரிசல்ட்டுக்கு முன்பாகவே அந்த 100 வாக்குறுதிகளில் ஒரு வாக்குறுதி வந்து இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்ன வாக்குறுதி தெரியுமா? காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து அந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக கோயம்புத்தூரில் இந்த காட்டன் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான அந்த குடோன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குடோன் வந்து அமைக்கப்படும். அந்த குடோன்ல இருந்து அந்த ஸ்பின்னிங் மில்ஸுக்கு வந்து அந்த காட்டன்ஸ் வந்து அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்திருந்தாரு. அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கு. Cotton Corporation of India plans to open 2 godowns to sale of cotton to spinning mills அப்படிங்கிற ஒரு முடிவை மத்திய அரசாங்கம் எடுத்திருக்காங்க. அருமையான ஒரு விஷயம். அண்ணாமலைக்கு வாழ்த்துக்கள், மத்திய அரசாங்கத்துக்கு நன்றிகள். இந்த 3 டாபிக்ஸ் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.